வணக்கங்க. என் பேர் அருள் ஜோதி, குமாரபாளையத்திலிருந்து பேசுகிறோம். வீட்டோஸ் குடும்பத்தார் அனைவருக்கும் என்னோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நாங்கள் வந்து வீட்டோஸ் குடும்பத்துக்கு எப்படி வந்தோம், வீட்டோஸ்ங்கிற ஒரு ப்ராடக்டை எப்படி எடுத்தோம் அப்படின்னா, என்னோடய கணவருக்கு 13 வருஷமாக சுகர் இருந்துச்சு. அந்த சுகரால் ரொம்ப பாதிச்சிட்டாரு. 307, 390 அப்படிங்கிறது வந்து பார்டராகவே நின்றுச்சு. ஒரு வருஷமாக அது நின்னதுனால சுகர் வந்து உடம்பு ரொம்ப இளைச்சி அவரால் நடக்க முடியல. நடந்தால் கால் வலிக்குது, ரொம்ப சோர்வாக இருக்குது அப்படின்னு எனி டைம் சாப்பிடுவார், 10 நிமிஷம் கழிச்சுட்டு போய் படுத்துக்குவார். அவர் இப்படியே இருக்க முடியும். சரி, நம்ம ரெகுலர் செக்கப் டாக்டர்கிட்ட போகலாம் அப்படின்னு அங்கே போனோடனையும் அவங்க வந்து டேப்லெட்டுக்கு உண்டான ஸ்டேஜ் வந்து அவங்க தாண்டிட்டாங்க, இன்சுலின் போடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு அவர் சம்மதிக்கலை. இன்சுலின் போடலாம் என்னால் முடியாது, வீட்டுக்கு போகலாம் வான்னு கூட்டிகிட்டு வந்துட்டார். வந்து 2 நாள் லாக்டவுன் அறிவிக்கிறாங்க. அரசு சாரும் நந்தா சாரும் வீட்டுக்கு வராங்க, ரிலேஷனும் கூட. அவங்க வந்துட்டு எப்படி இருக்காங்க அண்ணா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி உடம்பு சரியில்லைங்க அப்படின்னு. அண்ணி இந்த மாதிரி வெளியில் வந்தோம், உங்களை பார்த்துட்டு போகலான்னு வந்தோம் அப்படின்னாங்க. சொல்லுங்க அப்படின்னா, இந்த மாதிரி டாக்டர் வந்து தயாரிச்சிருக்காரு ஆன்கோபான்னு, அதை குடிச்சிங்கன்னா சுகர் குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இவ்வளோ தான் இது பண்ணி பார்த்தோமே, நம்ம இதுக்கு ஒரு ட்ரை பண்ணி பார்க்கலாங்க அப்படின்னு அவரை சமாதானம் பண்ணி ஆன்கோபான் எடுக்க வச்சோம். ஆன்கோபான் எடுத்து 15 நாளையில் அவர் எனக்கு நல்லா இருக்குது, ஒரு மாற்றம் தெரியுது, என்னால் சோர்வு இல்லை அப்படின்னு சொன்னார். அந்த சோர்வு இல்லைன்னு சொன்னோடனே சரி போய் சுகர் செக் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு சுகர் செக் பண்ண போகிறோம். செக் பண்ண போனால் 100 சில்லறை குறைஞ்சிருச்சு, 200 சில்லறை இருந்துச்சு. அப்போது இதை நம்பிக்கையாக அவர் எடுத்துக்க ஆரம்பித்தார். சரிங்க, பொழுதுனிக்கு செக் பண்ண வேணாம், 120 நாள் எடுத்துகிட்டு செக் பண்ணலாம், மாத்திரை மட்டும் கரெக்டாக டாக்டரை கேட்டு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்னு ரிப்போர்ட் கொண்டு போய் காமிச்சோம். நீங்கள் வந்து சுகர் குறைய ஆரம்பிச்சிச்சு, மாத்திரையோட பவர் குறைச்சிக்கலாங்கன்னு சொன்னாங்க. அந்த ஒரு தரத்தோட நாங்களே டெய்லி 3 மாத்திரை சாப்பிட்றத 2 மாத்திரை எடுத்தோம், அப்புறம் 1 மாத்திரை எடுத்தோம். 65 நாள் ஆனோடனே எல்லா மாத்திரையுமே விட்டுட்டோம். விட்டுட்டு